உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் mullaitivu மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் தான் வந்து நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னா may பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு இடத்துக்கு போய் அங்கே என்ன மாதிரி நடைபெறும்னு சொல்லி காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, நிறைய மக்கள் நிறைய வாகனங்கள் வாரதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. சரி, இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எரிந்து சாம்பலானது எப்படித்தான்
தமிழ் அரசியல் தலைவர்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு அங்கீகாரத்தை.
இந்த இடத்துல பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருகை வந்து கொண்டிருக்கணும்.
குன்றுமலை நடுவினிலே குருதி வெள்ளம் நிறைந்திடவே எங்கள் மிகப்பெரிய நன்மைகள் தோன்ற உணர்வுகளை இந்த மண்ணிலே நாம் புகுந்தோம். மறக்க முடியுமா? எம் வாழ்வோடு கலந்த உன்னத.
May பதினெட்டு Mullivaikkal.
உரிய ஈழத்தமிழ் உறவுகளே, தமிழின அழிப்பு வரலாற்று செயல்முறையோடும் முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுகற்களின்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்ட மண்ணில், அவர்களின் இரத்தம் தோய்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகவயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சுக்காற்றுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதி பூண Mullivaikkal திடலில் இன்று ஒன்று கூடியுள்ளோம். சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கியாளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது. இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளிவாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூர்கின்றோம். ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையிலிருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு திட்டத் தெளிவாக ஆவணப்படுத்தியுள்ளது. தமிழ் இன அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகிபங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேந்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை தனது இராணுவ நலன்களுக்காக தக்க வைப்பதற்காக ஒற்றையாட்சி அரசில் அரசியல் அலகாக கட்டமைத்தது. ஒற்றையாட்சி அரசியல் அலகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும். பிரித்தானிய காலனித்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பை தமிழின அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரினவாதம் பயன்படுத்தியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வலுவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தொனித்தது. அப்போரை மகாவம்ச இதிகாச வரலாற்று புனைவின் விவரணங்களுக்கு ஊடாக நியாயப்படுத்தி கொண்டது. இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியென காட்டி ஏகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் செயற்திட்டத்தை முன்னெடுத்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு இராணுவ முன்வலிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மென்வலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் எம் கண்முன்னே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இருபத்தோராம் ஆண்டில் இருபத்தோராம் நூற்றாண்டில் ஏகதுருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முனைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏக துருவ பேரர பேரரசு கட்டமைப்பானது தனது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று முள்ளிவாய்க்காலும் இன்று பலஸ்தீனமும் வெளிக்கொண்டு வருகின்றது. தமிழினத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் வெறுமனே ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல, ஏக துருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டமும் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழின விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்புக்கரம் கொண்டு மௌனிக்கச் செய்தது. தமிழின அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு குற்றப்பொறுப்பில் உடந்தையர்களாக அடையாளம் காணப்பட்டனர். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளே, தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நில மீட்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது. இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணவாவையும் அரசியல் அறக்கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் பல்லினத்தன்மையை சாகடிப்பதாகும். தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத விழுமியங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கின் வல்லாதிக்கத்திற்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது. தமிழ் தேசம் வரலாற்று பட்டறிவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தெளிவுள்ள முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன. தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இன அழிப்பின் மறுப்பே இன அழிப்பின் இறுதி ஆயுதமாகும் என்ற வரிகள் தற்போது ஆட்சிக்கதிரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் பதிவிட்டேயாக வேண்டும். தமிழின அழிப்பை நினைவு கூர்வதற்கான நினைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது. தமிழின அழிப்பு பொறுப்பு கூறலிலும் அதற்கான நீதி பொறிமுறையிலும் அனுர அரசாங்கம் தட்டி கழிக்கும் போக்கை கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறிமுறையில் நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறிமுறையை கோரி வருகின்றது. தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டிய சர்வதேச விசாரணை பொறிமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு குற்றத்தை மலினப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்குரிய கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல, அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசிற்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை போனதாக வரலாறு நினைவு கொள்ளும். தற்போது ஆட்சியமைத்த அனுர அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வேணவாவை புறந்தள்ளி வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் விழுமியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது. அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது. தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழினத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டவிழ்த்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஈழத்தமிழினம் முள்ளிவாய்க்காலில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர். இது தமிழினத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர். தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் கீழ் நம்பிக்கை வேறுபாடுகளுடன் அல்ல, உத்தி வேறுபாடுகளுடன் ஒன்று கூடுவது. இது எம் இனத்திற்கு வரலாறு தரும் இறுதித் தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும். இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. வரலாறு கொடுக்கும் இறுதி சந்தர்ப்பத்தை நழுவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழ் இன அழிவிற்கான நீதி கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி எமக்காகவும் எம் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மறவர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த இரத்தம் தோய்ந்த மண்ணிலிருந்து உறுதி பூணுவோம். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளே, Mullivaikkal ஈழத்தமிழின எழுச்சியின் அடையாளம். தமிழ் இன அழிப்பை முள்ளிவாய்க்கால் திடலில் நினைவு கூர்வது மீண்டும் எம் எழுத்து இனத்தினுடைய எழுச்சியை சுட்டி நிற்கின்றது. ஈழத்தமிழினமாக சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புவிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணிதிரள்வதை தவிர வேறு வித தீர்வும் எமக்கு முன் வைக்கப்படவில்லை. ரத்தம் தோய்ந்த இந்த மண்ணிலிருந்து போராட கனத்த காற்றை சுமந்து வரும் எம்மவர்களின் நினைவுகளின் மீதும் நாம் கொண்டிருக்கும் தமிழின விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம். ஒன்று, சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாளாந்த வாழ்வியலாக்கவும். இரண்டு, ஈழத்தமிழ் இன அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்தை தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தவும். மூன்று, தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும்.
நான்கு, கூட்டு ஈழத்தமிழர் இருப்பின் மீது கட்டவிழ்க்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும். ஐந்து, தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம். may பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள்.
நேரம் பத்து முப்பது. இவ் முள்ளிவாய்க்கால் தெய்வ மரபுகளையும் எம் உதிரத்தின் உறவாகி வாழ்ந்து மடிந்த எம் இனத்தின் உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம். நேரம் பத்து முப்பத்தி ஒன்று. ஆண்டுகள் பல கடந்தாலும் மறக்க முடியா மறவர்களாய் களமாடி விதையாகியவர்களையும் தீராத வலிகள் சுமந்து கொத்து கொத்தாக கொன்றுடைக்கப்பட்ட பாச உறவுகளையும் நினைவேந்தி இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றை சுடர்களை ஏற்றுவார்கள்.
அது இங்கே ஜனம் கொண்டு வைக்கும் உங்களுக்கு.
பென்சி.
மனித உரிமை அமைப்பும் கேட்கல, ஐயோ என்று குளறவும் யாரும் வந்து பார்க்கல. Mullivaikkal நினைவை உன்னில் தள்ளி வைக்காதே, அந்த மிக.
சோறு தக்காளி பழக்கவியோடு அம்மா அம்மா அம்மா, கீரகரை சோறு கீரகரை சோறு விரும்ப வேண்டியது. என்ன செல்லங்கள், என்ன செல்லங்கள், என்ன சாப்பிடுங்க? என் அம்மாக்கள், என் அம்மாக்கள், என் அம்மாக்கள், என் அம்மாக்கள், இந்த சோத்தை சாப்பிடுங்க. அம்மா கடைசியா சாப்பிடுங்க. என் அம்மா, என் அம்மாக்களோய், என் அம்மாக்கள், நாங்கள் இருந்து வரமாட்டு பார்த்தனம்மா. இது வரையிலாம போச்சு, என்னால வரையிலாம போச்சு. ஐயோ, உங்களை எங்க காட்டுறது? உங்களை எங்க நான் பார்ப்பேன்? என் அம்மா Mullivaikkal அம்மா தஞ்சம் அம்மா முள்ளிவாய்க்கால் அம்மா கடலோரம் போயிட்டு பேர் எங்க புதைச்சிருக்கிறீங்க? எங்க புதைச்சிருக்கிறீங்க? அந்த அஞ்சு பேர் எங்க இருக்கிறீங்க? எனக்கு காட்டுங்களே. ஐயோ காட்டுங்களே. என்ன கூட்டி கூட்டியாட்ட ஓடுவீங்க, என்ன ஏசி ஏசியாட்ட ஓடுவீங்க. இப்ப ஏன் மௌனமா இருக்கிறீங்க? ஏன் மௌனமா இருக்கிறீங்க? என் அம்மா, ஏன் உங்களுக்கு இந்த மௌனம்? ஏன் மௌனம்? அம்மாவுக்கு கூப்பிடுங்க, அம்மாட்டு கூப்பிடுங்க. உங்களோட அப்பா போயிட்டார், தம்பி போயிட்டார், அக்கா சகோதரம் எல்லாம் போயிட்டுது. நீங்களும் போயிட்டீங்க. தனிமரம் இருக்கிறேன், தனிமரம் இருக்கிறேன் பாருங்க. என்ன ஓடியது இல்ல இல்ல. ஐயோ, இந்த முள்ளு வாய்க்காலுக்கு பின்னாடி இந்த முள்ளு வாய்க்கால்.
வந்துட்டேன். இடக்கே பக்கமா இல்லை பக்கம் திரும்ப. சரி, அப்படி நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் Mullivaikkal கஞ்சி அதுகெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க பாருங்க, அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல Mullivaikkal கஞ்சி, பாயாசம், மற்றது ரின்ஸ் அதுகள் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, இந்தியாவில் இந்தியாவில் உணவுகளும் குடிக்கணும். பாருங்க, சாப்பாடு வகைகளுமே கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலேயா நிற்கிறோம். ஓ, அரைங்கிற மாதிரி தெரியல. பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டு இருக்குது. அப்படி பஸ்ஸுகள் அது கணக்கு போகிறதால பஸ் எல்லாம் போய் இப்படி பிளாக் ஆகி அப்படியே நிற்குது. பாருங்க, ரெண்டு சைடும் அப்படியே நிற்குது.
சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இந்த நினைவேந்தல் நடைபெற்றேன்னு சொல்லி. நான் நிறைய இடங்களை கதைக்க முடியாது, என்ன சொன்னால் அதை கதைக்கிறதுக்கே மனசு வராது. உங்களை காட்டியிருப்பேன், நான் முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருப்பேன். சரி, ஓகே, அதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.